அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சிம்மராசி நண்பர்களுக்கான guru peyarchi பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதை பெருசாக நிறையா கொடுக்கல. ஆனால் பத்தாம் இடத்துக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். உடம்புல அசதி இருக்கும், உடம்புல வியாதி, சின்ன சின்ன வியாதிகள்லாம் இருக்கும். அடுத்தது அஷ்டம சனி வரப்போகிறது மே மாதம், மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பண கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், பண கஷ்டத்தை சனி கொடுத்தாலும் குரு தடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த guru peyarchi இருக்க போகிறது. ஏன்னா தசமஸ்தானத்திலேருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, கன்னிராசியை நான்காம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு வியாதி விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மனக்கவலைகள் விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வருகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் வீட்டில் திருமண வயசில் யாராவது குழந்தைகள் இருக்காளா, அவளுக்கு திருமணம் நடக்கும். நான் எனக்கே அந்த வயசு தான் சார் அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கும் திருமணம் நடக்கும். இதனால் குடும்பத்தில் அந்யோன்யம், சந்தோஷம், ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த குடும்பம், வேலை நிமித்தமாக பிரிந்த குடும்பம், கோபத்தின் காரணமாக பிரிந்த குடும்பம், கணவன் மனைவிக்குள்ள வே மனவேற்றுமை காரணமாக பிரிந்த குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணினீங்கன்னா அமோகமான பலன்கள் ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்கள் ஆரோக்கிய சங்கடம் இருக்கும், ஆனால் ஆரோக்கியத்தை காட்டிலும் வருமானம் அமோகமாக இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய யோகம் இருக்காது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறது. சொந்தமாக நீங்கள் வீடு வாங்குவேலு, சொந்தமாக வீட்டுக்கு போய் குடுத்தனம் பண்ணுவேலு, சொந்த வீட்டுக்கு பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குனா வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. பத்தில் குரு பதவி மாற்றம், பதவி ஏற்றம். பொதுவாக இது சொல்வட. பத்தில் சனி பதவி நாசம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு பதவி மாற்றமும் ஏற்றமும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால குடும்ப தலைவிகளுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு குடும்ப தலைவிகளை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, குடும்ப தலைவிகள் நன்றாக இருந்தால் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் குடும்பத்துக்கு தலைவிக்கு முதல்ல சொல்கிறேன். அதே மாதிரி மாணவ மாணவியர், இந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த மேல் படிப்புக்குண்டான செலவுகளுக்காக செலவுகள் ஏற்பட்டாலும் அதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சந்தோஷத்துடன் செயல்படுவார்கள், செயல்படுத்துவார்கள். ஏன் அப்படின்னா இத்தனை நாளாக அவங்க வந்து கடன் வாங்கி தான் அவங்கள செலவு பண்ணாங்க.
இப்போ உங்களுக்கு கடன் இல்லாமல் சொந்த பணத்தில் சம்பாத்தியத்தில் சொந்த சம்பாத்தியத்தில் பெற்றோர்கள் உங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய அந்த படிக்கிற கஷ்டம் உங்களுக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. நான் ஃபாரின் போனோம் சார் அப்படின்னு நினைக்கிறேன், தாராளமாக முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு யோகம் இருக்குது. அதுவும் இந்த வருஷத்துக்கு பின்பாதியில் யோகம் இருக்குது. நவம்பர் மாதத்துக்கு மேலே, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே முயற்சி பண்ணுங்க, கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், சுய தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு தசமஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், வழக்கறிஞர்கள், டாக்டர்ஸ் இவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசும்பொழுது அவர்களின் ஆலோசனையின் பேரில் புதிய தொழில் துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மென்டார் யாராவது இருப்பார். உங்களுடைய மென்டார்னால் உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு நபர், எக்ஸ்பீரியன்ஸ்ட் பர்சன். அவர் என்ன பண்ணுவார், இங்கே வாயா, இதை பண்ணாத, இந்த தொழில் பண்ணால் உனக்கு வருமானம் வராது, இதையே கொஞ்சம் மாற்றி இப்படி பண்ணு, உனக்கு நல்ல வருமானம் வரும், இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா எத்தனை நாளைக்கு சம்பாதிச்சுருந்தப்போ அவன் குழந்தை குட்டியெல்லாம் எப்போ காப்பாற்றுவ அப்படின்னு அவர் ஒன்றை உங்களை வந்து தலையில் குட்டி வைக்காத வைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குட்டு வாங்கிறது கூட தங்க மோ கையால் மோதிரம், தங்க மோதிரம் போட்டிருக்கிற கையால் குட்டு வாங்கணும். இதே பித்தளை மோட்டுற மோதிரம் போட்டுருக்கிறவங்க கையால் குட்டு வாங்கினா நாமளும் பித்தளை மோதிரம் தான் போட்டிருப்போம். அதனால் அந்த பெரிய மனிதர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நடங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்ப கௌரவத்திற்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஏற்பட்டு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. அதனால் உங்களுக்கு கடன் அடைபடுவதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. விவசாய நண்பர்கள், இந்த சிம்மராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு நான்காம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால முதலீடுகள் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்திர சொத்துக்கள் ஏற்கனவே இருக்கிற சொத்துல சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டை இடித்து கட்டுறது, வீட்டை வந்து அப்படியே பேஸ்மெண்ட்டோட லிஃப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டை ஒரு பத்திரப்படுத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தாயாருடைய ம மன வலிமை காரணமாக அவங்களுடைய சொத்துக்களை உங்களுக்கு குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த வயது முதிர்ந்த வயோதிகர்கள், வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ், அதனால் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால் இந்த வயசானவங்களை, இந்த ராசியில் பிறந்த வயசானவங்களை தனியாக வெளியில் அனுப்பிடாதீங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான எச்சரிக்கை நம்பர் ஒன். மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், இவர்களுக்கெல்லாம் வருமானம் அபரிமிதமாக மழையாக கொட்டக்கூடிய ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு பணம் கொட்டுறதுன்னா ஒரு நோட்டு ரெண்டு நோட்டாக கொட்டாது. ஐநூறுரூவா கட்டாக ஒரு நூறு கட்டு கொட்டும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு கொட்டினா எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு நூறு கட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் இன்ட்டு மூணுக்கு மூ முப்பது நாளைக்கு எங்கேயோ போகும். அப்பேற்பட்ட பணமழை பொழியக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால தெய்வத்தை வணங்குவோம். அந்த தெய்வத்தின் அருளால் உங்களுக்கும் பணம் வரும், எனக்கும் பணம் வரும். இந்த பாரத தேசம் அனைவருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் பணமழை கொட்டும். உழைப்பினால் பணமழை கொட்டும். அடுத்தவங்க கொடுக்குற தான தர்மம் நமக்கு தேவையில்லை. தமிழ்நாட்டுக்காரங்க சுய கௌரவம் உடையவர்கள், உழைத்தால் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுத்துபவர்கள். இந்த ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எந்த பரிகாரத்தை பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய வேலையில் அமருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் உங்கள் வேலையில் ஏற்கனவே வேலையில் இருக்க சார், எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன், என்னால் தாங்க முடியல, என்னோடய மேனேஜர் என்னை டார்ச்சர் பண்ணுறாரு, என்னை வந்து அந்த ஒரு சம்பளம் கொடுத்துட்டு பத்து வேலை வாங்குறாரு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இளம் சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும், உத்தியோக மாற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வருடம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் நல்ல பலன் அதிகமாக நடக்கிறதுக்கும், சங்கடமான பலன் கஷ்டங்கள் கஷ்டமான பலன்கள் குறைவாக நடக்கிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, குலதெய்வ வழிபாடு. பொதுவாக இந்த குலதெய்வ வழிபாடு முக்கியத்துவம் தெரிய மாட்டேங்குது எல்லாத்துக்கும். நம்ம குலதெய்வத்துக்கு இருக்கிற இடத்துல போய் நின்னோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு முன்னாடி அரூபமாக, அரூபம்னா உருவம் இல்லாமல் நமது முன்னோர்கள், என்னோட என்னோட குலதெய்வத்து கோயிலுக்கு போய் நின்னேன்னா எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்து போன எங்கள் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தான்னு இருபத்தோரு தலைமுறையினர் அங்கே நிற்கும் பொழுது அவங்க எல்லாரும் என்னை ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. அவர்களின் ஆசீர்வாதத்தோட குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா வேறு எந்த தெய்வம் உதவி இல்லாட்டினாலும் இந்த குலதெய்வம் நமக்கு எல்லாம் நல்லது பண்ணும். அதே மாதிரி இந்த முன்னோர்களையும் வழிபட வேண்டும். பித்ரு வழிபாடு செய்வதும் அவசியமான ஒன்று. பித்ரு வழிபாடு எப்படி பண்ணுறது? ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தர்ப்பணம் செய்விக்க வேண்டும். நீங்கள் தர்ப்பணம் பண்ணணும். அப்பா இல்லாதவங்க, அப்பா இருக்கிறவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு பண்ணினா போதும். அப்பா தர்ப்பணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே உங்களுக்கு நல்லதும். ஆனால் இந்த காலத்தில் எந்த பசங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறான்? எங்கள் அப்பன் தான் எனக்கு முதல் எதிரின்னு அப்பாவை திட்டுறதுல தான் இருக்காங்களே தவிர இந்த தப்பு பண்ணுறதுனால தான் எல்லாரும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். அதனால் முன்னோர்களை வையாதீர்கள், அப்பாவை திட்டாதீர்கள். அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முதல் சம்பளத்தை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ஆசீர்வாதம் உங்களுக்கு ஜென்ம ஜென்மாவுக்கும் கிடைத்து இந்த guru peyarchi மட்டும் இல்லை, வரக்கூடிய அடுத்த நூறு வருட குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் என்பதை திண்ணமாக சொல்ல முடியும். குரோதி வருடத்திற்கு உண்டான guru peyarchi பலன்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இங்கே ஒரு வருஷ காலம் இருக்கார். எப்போ வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் ரிஷபராசியில் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். நல்ல நண்பர்களின் அறிமுகம், நல்ல திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவது, நல்ல நண்பர்களால் புதிய தொழில் மதிப்பு உயர்வது, நல்ல நண்பர்களால் உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுவது, நல்ல நண்பர்களால் காரிய வெற்றி ஏற்படுவது. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெற்றியை கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இந்த guru peyarchi இருக்க போகிறது. இது பொதுவான பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், திருமண தடை விலகுதல். திருமண தடை விலகிறதுனால உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் பேரில் தப்பான வழக்கு இல்லை நீங்கள் யார் பேர்லாவது வழக்கு தொடுத்திருந்தீங்கன்னா அந்த வழக்கில் நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைஞ்சாதான், நீங்கள் வேலை பண்ணி கஷ்டப்பட்டு வேலை பண்ணாதான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு பார்வையை கொடுக்கறதுனால வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலையை சனி பகவான் கொடுக்குறாரு, வருமானத்தை குரு பகவான் கொடுக்குறாரு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பெயர்ச்சிங்கிறது வந்து இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே அதிகமான லாபத்தையும் அதிகமான யோகத்தையும் பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற ராசிகளில் விருச்சிக ராசியும் முதல் இடத்துல இருக்காங்க. அதனால் உங்களுக்கு அனைத்து யோகங்களும் அனைத்து வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு கேட்டால், நண்பர்களின் அறிமுகம், பெரிய மனிதர்களின் அறிமுகம், பெரிய மனிதர்கள் மூலமாக திரவிய லாபம் ஏற்படுதல், பெரிய மனிதர்களின் அறிமுகத்தின் காரணமாக தொழில் வியாபார முன்னேற்றம் ஏற்படுதல், இப்படி எல்லா யோகமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால குடும்பத் தலைவிகள் சந்தோஷமடைவார்கள். குடும்பத் தலைவிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும், வாழ்க்கை துணையின் வேலை விஷயத்திலும், வாழ்க்கை துணையின் பதவி உயர்வு விஷயத்திலும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். மன நிறைவு, சந்தோஷம், உங்கள் மனசில் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு பூரிப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை நாளாக உங்கள் உங்களுக்கும் உங்கள் க ஆத்துக்காருக்குமே வந்து ஒத்துமையே இல்லையே. ரெண்டு பேரும் எலியும் புலியுமா அடிச்சுன்னு இருக்கேள், கீரியும் பாவமும் அடிச்சுன்னு நிற்கிறாள். இந்த வருஷம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மனசில் ஒற்றுமை ஏற்படுறதுனால உடல் அளவிலும் மன ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் ஒற்றுமை ஏற்பட்டு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், படிக்கின்ற மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். அதனால் வியாபாரிகளுக்கும் லாபம் ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கும் படிப்பாற்றலின் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. சார், நான் படித்து முடித்து மூணு வருஷம் ஆச்சு, எனக்கு வேலை கிடைக்கல, ரெண்டு வருஷமாக வேலை கிடைக்கல, எட்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், எங்கள் வீட்டில் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, எங்கள் உறவுகள் மத்தியில் எங்களுக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு வேலை நிச்சயம் கிடைத்து உங்களுக்கு மரியாதைகள் உயர்கின்ற ஆண்டாக இருக்கும். சுயமரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற சார், நான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன், சொந்தமாக ஒரு இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்கேன், சொந்தமாக ஒரு சின்ன கம்பெனி நடத்துகிறேன், ஒரு ஹெச்ஆர் கன்சர்ன் நடத்திட்டு இருக்கேன், இதில் எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகளால் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் அந்த வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு வெற்றியை பரிசாக பெருகும் வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கலைத்துறை நண்பர்கள், பாட்டு பாடுறவங்க, மீடியா ஆர்டிஸ்ட், அதாவது பே back voice over artist, V Js, இவங்க எல்லாத்துக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. தசமஸ்தானத்துக்கு இரண்டாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் முறையில் வருமானம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி அடையும். இதன் மூலமாக தொழிலதிபர்கள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்கும். புதுசு புதுசாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அந்த தொழிலுக்கு உண்டான முதலீடுகளை தருவதற்கு அரசாங்க வங்கிகள் தயாராக இருக்குது. அதை நீங்கள் செவ்வனே பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டுங்கிறது வந்து இருக்கிற பன்னெண்டு ராசியிலேயே ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ரெண்டே நிமிஷத்தில் பலனை சொல்லிட்டு போயிடலாம். சர்வம் வெற்றி மயம்னு உங்களுக்கு முடிச்சிடலாம். ஆனால் வேறு வழி இல்லை, உங்களுக்கு யூடியூப்பில் சில விஷயங்கள் கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லதுங்கிறதுக்காக இவ்வளவு நேரம் பேசுகிறதே எனக்கு ஜாஸ்தி. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு அமோகமான வளர்ச்சி ஏற்படும். வயோதிகர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகுகின்ற வாய்ப்பு ஏற்படும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் ஏதாவது பிரச்சனை, காதலன் காதலி விஷயத்தில் பிரச்சனை, மன வேறுபாடு காரணமாக நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், ஏழு வருஷமாக லவ் பண்ணோம் சார், போன ஒரு ஆறு மாதமாக எங்களுக்குள்ள மனவேறு கா பார கா வேறுபாடு காரணமாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறவாள்லாம் மீண்டும் முயற்சி செய்தால் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் தரப்பில் தப்பு இருந்ததுன்னா மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. ஈகோவில் தலகணம் முடிச்சு ஆடாதீங்க. ஏன்னா சப்தமஸ்தானத்துக்கு குரு வந்தாலே எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா ஒரு தெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் நின்று உங்களையே பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமை இப்போது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் எனக்கு எல்லாமே பவர் இருக்குன்னு நினச்சிட்டு ஆடக்கூடாது. அந்த ஆடல் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருட guru peyarchi விருச்சிக ராசிக்கு அமோகமான பலன்களை தருகின்ற காரணத்தினால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மகான்கள் தரிசனம் பண்ணணும். முதல்ல மகான்கள்னா யாருன்னா நமக்கு முன்னோர்கள், பெரிய பெரிய சன்னியாசிகள், ராகவேந்திர சுவாமி, ராமானுஜர், இவர்கள்லாம் மகான்கள். ஆதிசங்கரர் மகான். இவங்களெல்லாம் இவர்களுடைய ஜீவ சமாதிகள் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் அவர்களுடைய ஜீவ சமாதியில் ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு ஒரு நைட்டு ஸ்டே பண்ணால் கூட தப்பு கிடையாது. நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரால் கரூர் பக்கத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து திரு திருச்சி சென்னையில் வந்து திருவான்மியூரில் வந்து பாம்பன் சுவாமிகள் சன்னிதானம் இருக்குது. அங்கே போயிட்டு வாங்க. அங்கே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போயிட்டு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றம், ஏற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பழனியில் வந்து பழனி சன்னதியை விட்டு வெளியில் வந்தாங்கன்னா அந்த உள் பிரகாரத்திலே வந்து அவர் பேர் என்ன, போகருடைய சந்நிதி இருக்குது. போகர் சந்நிதிக்கு போயிட்டு அங்கே இடம் சின்னது தான், ஆனாலும் இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்று தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அரிய பல தைரியத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அகத்தியர் முனிவரை தியானம் பண்ணுங்க. அகத்தியர் முனிவரை தினமும் தியானம் பண்ணுறது நல்லது. முடிஞ்சதுன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வியாழக்கிழமை ராத்திரியோ அல்லது வெள்ளிக்கிழமை ராத்திரியோ மாதத்துக்கு ஒரு நாள் திருவண்ணாமலை போயிட்டு ஒரு கிரிவலம் பண்ணிட்டு வாங்க. ஒரு தடவை பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய அனைத்து நெகட்டிவ் பலன்களும் உங்களை விட்டு ஒரு உங்ககிட்டேருந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி போகிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக அனுபவிக்க முடியும். அடியேன் உணர்ந்திருக்க, அதனால் சொல்கிறேன். அதே சமயம் நீங்கள் பிறந்த கிழமைகள், நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கேள், இல்லை வியாழக்கிழமை பிறந்திருக்கேள், சனிக்கிழமை பிறந்திருக்கேள்னா அன்னைக்கு வந்து படிக்கின்ற குழந்தைகளுக்கோ அல்லது வயசான ச வயசானவர்களுக்கோ ஆண்களுக்கு ஏதாவது ஒரு துண்டு, மூஞ்சி தொடச்சிக்கிறதுக்காக ஒரு துண்டு வஸ்திரதானம் செய்து வாருங்கள். ஆரோக்கிய முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, உத்தியோக மேன்மை, நண்பர்களால் ஆதாயம், அனைத்து யோகங்களையும் கொண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைந்திடும்.